தமிழ் திரைப்படங்களுக்கு ஆங்கில தலைப்புகள் ஏன்? இப்பொழுது அதிக ஆங்கில தலைப்புகள் வெளிவருவதன் நோக்கம் என்ன? இவர்களுக்கு ஆங்கில பற்று மிகுந்து விட்டதா, தமிழ் பற்று குறைந்து விட்டதா? வாருங்கள் பார்க்கலாம். ஒலிபெருக்கி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சினிமா தொடங்கிய காலங்களில் சமஸ்கிருத வார்த்தைகள் தான் சினிமாவுக்கு தலைப்பா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, புராண கதைகள், இதிகாச கதைகள் திரைப்படங்களாக வந்ததுனால அந்த தலைப்புகளும் அந்த பெயருக்கு அந்த கதாபாத்திரங்களுடைய பெயர்களை தலைப்பாக வைக்கும் பொழுது சமஸ்கிருத பெயர்களாக ஆனது. பிறகு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிறகு திராவிட இயக்கங்கள் வந்து சினிமாவுக்குள்ள வந்த பிறகு தூய தமிழில் தலைப்புகள் வைக்கப்பட்டது. நம்ம அது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். ரெண்டாயிரம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது பாட்டுக்கு தமிழ் தலைப்புகளை வைப்பாங்க. எப்போ எப்போதாவது ஒரு ஆங்கில தலைப்பு வரும், எப்போதாவது ரொம்ப அபூர்வமாக இருக்கும், அது கதைக்கு ரொம்ப தேவையாக இருக்கும், அல்லது அந்த கதை நாயகனுடைய பெயர் வந்து அலெக்சாண்டர், அந்த மாதிரி ஆங்கில தொடர்புள்ள விஷயங்களா இருக்கும். மற்றபடி வலிந்து ஆங்கில தலைப்புகள் வைக்கப்பட்டதில்லை ரெண்டாயிரம் வரைக்கும். ரெண்டாயிரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தி படங்களுக்கு அதிகமான ஆங்கில தலைப்புகள் வைக்கப்பட்டது. அதை பார்த்து தெலுங்கு படங்களுக்கு வச்சாங்க, மலையாள படங்களுக்கு வச்சாங்க. இதனால தமிழ் படங்களுக்கும் அதிகமான ஆங்கில தலைப்புகள் வைக்கப்பட்டது. இதனால என்ன ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து அப்போது முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி ஒரு விதிமுறையை கொண்டு வந்தார். என்னன்னா, தமிழ்ல தூய தமிழ்ல தலைப்பு வச்சா அந்த படத்துக்கு கேளிக்கை வரியிலிருந்து விலக்கு அப்படின்னு சொன்னார். எட்டு சதவீத கேளிக்கை வரியிலிருந்து விலக்கு அளிப்பதாக சொன்னாரு. அதற்காக என்ன பண்ணுச்சுன்னா, எல்லா படங்களுடைய தலைப்புகளுமே தூய தமிழ்ல வைக்கப்பட்டது. காரணம் அந்த எட்டு சதவிகித வரிக்காக. குறிப்பா சொல்லணும்னா, சங்கரி இயக்கிய படத்துக்கு ரோபோ அப்படின்னு தான் முதல்ல பேர் இருந்தது. இந்த அறிவுக்கு பிறகுதான் அந்த படத்தோட தலைப்பு எந்திரன் அப்படின்னு மாறிச்சு. இது ஒரு பெரிய படத்துக்கு உதாரணம். சிறிய படத்துக்கு உதாரணம் சொல்லணும்னா, எம்டன் மகன் ஒரு படத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க, நம்ம பரத்து நடித்த படம். அந்த படத்தோட தலைப்பு வந்து எம் மகன் அப்படின்னு மாறிச்சு. இப்படி அன்றைக்கு இருந்த கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது படங்களுடைய பெயர்கள் வந்து ஏற்கனவே வைக்கப்பட்ட பெயர்கள்ல இருந்து தூய தமிழ் பெயர்களாக மாற்றி வைக்கப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த விதிமுறையில ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. வெறுமனே தமிழ் பெயர் மட்டும் வச்சா போதாது, அந்த படம் வந்து தமிழ் கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை, முன்மொழிகிற மாதிரி, வளப்படுத்துகிற மாதிரி, அதனுடைய பெருமைகளை சொல்ற மாதிரி இருந்தால்தான் வரி விலக்கு அப்படிங்கிற ஒரு புது நடைமுறையை கொண்டு வந்தாங்க. இது எதுக்கு சௌரியமாச்சுன்னா, வேண்டியவன் படத்துக்கு வரி கொடுக்கலாம், வேண்டாதவன் படத்துக்கு வரி கொடுக்காம விட்டுறலாம். தூய தமிழ் வச்சா வரி கொடுக்கணும்னு ஒரு திமுக காரன் படம் எடுத்தான்னா அவனுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ உன் படம் வந்து தமிழ் கலாச்சாரத்தை பேசலை, பண்பாட்டை பேசலைன்னு சொல்லி அதுக்கு வரி விலக்கு தவிர்த்திடலாம். அது மாதிரி நிறைய நடந்திருக்கவும் செய்யுது. ஸோ என்றாலும் வந்து தமிழ்களில் பெயர் வைக்கப்பட்டது, அந்த வரி விலக்குக்காக பெயர் வைக்கப்பட்டது. வரி விலக்கு கிடைச்சதோ கிடைக்கலையோ, அதில் அரசியல் இருந்ததோ இல்லையோ, பெயர்கள் வந்து தூய தமிழ்ல அழகா வைக்கப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துக்கு வருவோம். இந்த வருஷம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஆங்கில தலைப்புகள்ல இப்ப படங்கள் வெளிவருது. அதாவது என்னன்னா, கதைக்கு தேவையே இல்லாம வலிந்து திணிக்கப்படுகிற ஆங்கில தலைப்புகள் வரும். இந்த வருஷம், அதாவது முதல் ஆறு மாசம் நூத்தி இருபத்தி ரெண்டு படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல நூத்தி பதினான்கு படங்கள் தான் சக்சஸ் ஆயிருக்கு. ஒரு ஆறு ஏழு படம் தான் ஹிட் ஆயிருக்கு. தயாரிப்பாளர் லாபம் சம்பாதிச்சிருக்காரு. இதை ஒதுக்கி வச்சிருவோம். இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். இந்த படங்களுடைய தலைப்புகள் எல்லாமே முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது சதவிகித படங்களுக்கு ஆங்கில தலைப்பு வைக்கப்பட்டிருக்கு இந்த ஆண்டு, இந்த ஆறு மாதங்கள்ல மட்டும். நம்ம எல்லா படத்தையும் விரிவாக பார்க்க இயலாதுங்கிறதுனால ஒரு பெரிய படங்களை மட்டும் பார்ப்போம். குட் பேட் அக்லி, அஜித் நடித்த படம். இது தமிழ்ல இந்த இந்த படத்துக்கு பேர் வச்சிருந்தா எப்படி வச்சிருக்க முடியும்? நல்லது கெட்டது அசிங்கம். இந்த தலைப்பு நல்லா இருக்காது. ஆனால் குட் பேட் அக்லிங்கிறது ஒரு ஹாலிவுட்டோட ஹாலிவுட் படத்தோட தலைப்பு. அதை அப்படியே தூக்கி கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஏன் இதுக்கு ஒரு நல்ல தலைப்பு வச்சிருக்க முடியாதா? அது ஒரு தந்தை மகனுக்குமான ஒரு உறவை சொல்ற படத்துக்கு எவ்வளவோ தலைப்பு இருக்கு, அஞ்சு லட்சம் வார்த்தைகள் இருக்கு தமிழ்ல. அதில் ஒரு வார்த்தையை வச்சிருக்க முடியாதா? வைக்கல, விட்டுருங்க. அப்புறம் வந்து டிராகன், அங்க இந்த வருஷம் வந்ததுலே முதல்ல ரொம்ப ஹிட் ஆனது, நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணது டிராகன். நூறு நாள் கடந்து ஓடுனதை வேற சொல்றாங்க. இந்த இந்த படத்தோட டைட்டிலுக்கும் இந்த படத்தோட கதைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு ஒரு தலைமை ஒரு ஒரு ப்ரொஃபஸருக்கும் ஒரு மாணவனுக்கும் இடையில ஈகோ மோதல், அதுல சில நல்ல விஷயங்களை சொன்ன படம். இதுல டிராகன் அப்படிங்கிறதுக்கு எந்த பொருளும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை. ஏதோ ஒரு ஜப்பானிய படத்துக்கு ஒரு சைனா படத்துக்கு வச்ச மாதிரி டிராகன் இந்த படத்துக்கு தலைப்பு வச்சாங்க. சரி, அடுத்து தக் லைஃப், கமலஹாசன் படம். இது என்ன, கமலஹாசன் வந்து மூச்சு மூச்சு தமிழுங்கிறாரு, அதுங்கிறாரு, இதுங்கிறாரு, மொழியை பற்றி அவ்வளோ பேசுறாரு, பாரதியை பற்றி பேசுறாரு, வெளி மாநிலங்களுக்கு போனால் தமிழ்ல இருந்து வந்ததுதான் உங்க மொழின்னு சொல்றாரு, எல்லாம் சரிதான். ஆனா இவ்வளவு தமிழ் பற்று மிக்க கமலஹாசன் தன் படத்துக்கு ஏன் தக் லைஃப் அப்படின்னு வைக்கணும்? தக்குனா தாதா ரவுடி, லைஃப்னா வாழ்க்கை, ஒரு ரவுடியின் கதை, ஒரு ரவுடியின் வாழ்க்கைன்னு வைக்க வேண்டியதானே. இதை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன கேவலம் இருக்கு, என்ன அவமானம் இருக்கு? இதுல தமிழ்ல பேர் வைக்கிறதுல டைரக்டர் மணிரத்னம்.
பொன்னியின் செல்வன் படம் எடுத்தார். அந்த தலைப்பை அவரால் மாற்ற முடியல. ஏன்னா அது அது அவர் அந்த கதையோட தலைப்பே அதுதான். அவர் மாத்தலாம்ங்கிற மாத்தலாம் அப்படிங்கிற வசதி இருந்தால் சன் ஆஃப் பொன்னி அப்படின்னு வச்சிருப்பாரு. அடுத்த படம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி. சின்ன பட்ஜெட்ல ஒரு பத்து கோடி ரூபாயில எடுத்து கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தி மூணு கோடி ரூபாய் சம்பாதிச்ச படம். படத்தோட கதை என்ன? இலங்கையிலிருந்து வருகிற ஒரு குடும்பம் தமிழ்நாட்டில் எப்படி சர்வைவல் ஆகுறாங்க, அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த படம். தூய்மையான இலங்கை தமிழ் அதில் வர்ற கேரக்டர்கள்லாம் பேசுது. ஆனால் படத்தோட பேர் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி. அடுத்து வர்றது சசிகுமார் நடிப்பில் வர்ற ஃப்ரீடம் அப்படிங்கிற படம். இது வந்து வேலூர்லேருந்து சில இலங்கை அகதிகள் தப்பித்ததை அடிப்படையாக வச்சு, அந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு உருவாகி இருக்கு. இந்த படமும் இலங்கை அகதிகள் சம்பந்தப்பட்ட படம் தான். இதில் வர்ற கேரக்டர்களும் இலங்கை தமிழ் தான் பேசுகிறாங்க. சசிகுமார்லாம் அதுக்குன்னு தனியாக டீச்சர் வச்சு அந்த அந்த ஸ்லாங்கை கற்றுக்கிட்டு பேசுகிறாரு. இந்த படத்துக்கு ஃப்ரீடம் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காங்க. ஏன் சுதந்திரம்னு வச்சா என்ன குறைஞ்சு போகுதுன்னு தெரியல. இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மேட்னி அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்லெல்லாம் நான் தமிழை கரைச்சி குடித்தவன், கம்பராமாயணம், திருக்குறள், அது இது எல்லாத்தையும் படித்தவன், தமிழுக்காகவே பல இயக்கங்களை வெளிநாட்டில் நடத்தியிருக்கேன், நிறைய தமிழை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணி டாக்குமெண்டேஷன்லாம் எடுத்திருக்கேன்னு ஏகப்பட்ட பில்டப் கொடுத்தாரு. ஆனால் அவர் தன்னோட படத்துக்கு வச்சிருக்கிற தலைப்பு மெட்ராஸ் மேட்னி. என்ன சார் இப்படி இங்கிலீஷ் தலைப்பு வச்சிருக்கீங்களேன்னு கேட்டால், அப்போ தான் உலகம் ஃபுல்லாக போகிறோம், உலகம் ஃபுல்லாக உள்ள மக்களுக்கான படம் இது, அதனால தான் இங்கிலீஷில் வச்சிருக்கேன்னு அவர் ஒரு காரணம் சொன்னார். கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட முதல் படமே பயாஸ்கோப் அப்படிங்கிற படம், அதுவே ஆங்கில தலைப்பில் தான் வந்துச்சு. அப்புறம் two K love story, gentle woman, Kingston, test, ten hours, gangers, devil double next level, ace eleven, இப்படி ஏகப்பட்ட படங்கள் ஆங்கில தலைப்போட வந்திருக்கு. பெரிய நடிகர்களுடைய படங்களுக்கு கட்டாயம் ஆங்கில தலைப்பு தான் வைக்கணுங்கிற ஒரு முடிவோடவே இருக்கிறாங்க. இவற்றுக்கு இடையேயும் தூய தமிழ்லையும் சில படங்கள் வெளிவந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாலா இயக்கிய வணங்கான், அஜித் நடித்த விடாமுயற்சி, சூரி நடித்த மாமன், விக்ரம் நடித்த வீரதீர சூரன், திருக்குறள், திருவின் குரல், இப்படி தூய தமிழில் வைக்கப்பட்ட படங்களும் வந்திருப்பது நமக்கு ஓரளவுக்கு மனசுக்கு ஆறுதலா இருக்கு. ஆங்கிலத்துல தலைப்பே வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, தேவைப்படும் பட்சத்தில் கட்டாயம் வைக்கணும். அதுக்கு கதைக்கு தொடர்புடையதா இருக்கணும், கட்டாய தேவையா இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா வலிந்து திணிக்கிறது தான் தவறு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உதாரணத்துக்கு இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஏன் ஆங்கில பட தலைப்பு வைக்கணும்னா மக்கள்கிட்ட ஈஸியா போய் ரீச் ஆகுது. தமிழ் பட தலைப்பு வச்சாலே ஒரு மாதிரி பாக்குறாங்க. ரெண்டாம் தரம் ஓடிடி தளங்கள்லாம் ஆங்கில தலைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. ஏன்னா அவங்க ஒரு படத்தை வந்து அவங்க ஒளிபரப்புனாங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லையும் பான் இண்டியா மூவி மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் ஒளிபரப்பும் போது அதுக்கு ஆங்கில தலைப்பு இருந்தால் நல்லா இருக்கும்னு ஓடிடிக்காரங்க விரும்புகிறாங்க, அதனால வைக்கிறவங்க. நாங்கள் படத்துக்கு ஆங்கில தலைப்பு வைக்கும்போது அதுக்கு ஒரு ரிச்னஸ், அதுக்கு ஒரு ஒரு பவர், ஒரு வெளிச்சம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, ஆங்கில தலை இப்போ வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் ஓடி இருக்குன்னா அதோட தலைப்புகள் ஆங்கிலத்தில் இருக்குது. ஸோ ஆங்கிலத்தில் தலைப்பு வச்சா படங்கள் ஓடும் அப்படிங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையும் உருவாகி இருக்கு. இப்படி பல காரணங்கள் வந்து இந்த ஆங்கில தலைப்புக்கு சொல்லப்படுது. சரி, அப்படி அப்படி ஒத்துக்குவோமே, அது ரைட்டு, ஓகே வச்சுக்குவோம். நாளைக்கே கவர்மெண்ட் வந்து தூய தமிழில் படத்துக்கு தலைப்பு வச்சாதான் வரி விலக்கு கொடுக்கப்படும், இல்லை மானியம் தரப்படும் அப்படின்னு சொன்னா அப்போ என்ன நடக்கும்? இப்போ ஏற்கனவே ஆங்கில தலைப்பு வச்சவங்க எல்லாம் மாறுவாங்க. மிஸ்கின் தன்னோட படத்துக்கு ட்ரெயின் வச்சிருக்காரு, அவரு தொடர் வண்டின்னு மாற்றுவார். அப்புறம் பிரதீப் ரங்கநாதன் டியூட்டுன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, அந்த படத்துக்கு நண்பான்னு வைப்பாரு. அப்புறம் விக்னேஷ் சிவன் வந்து லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு வச்சிருக்காரு, அப்புறம் என்ன பண்ணுவாரு, காதல் பாதுகாப்பு நிறுவனம்னு மாற்றுவார். அப்புறம் மாரி செல்வராஜ் பைசன் ஒரு படம் எடுக்கிறாரு, அதுக்கு என்ன பண்ணுவாரு, காட்டெருமைன்னு மாற்றுவார். இப்போ மட்டும் எப்படி மாத்துறவாங்க? இப்போ மட்டும் ஏன் அதிர்ஷ்டம் இல்லாமல் போகுது? இப்போ மட்டும் அந்த தலைப்புக்கு வெளிச்சம் கிடைக்காதா? இப்போ மட்டும் அந்த படம் வெற்றி அடையாதா? இப்போ மட்டும் ஓடிடி தளங்கள் ஒத்துக்காதா? ஆக இவங்களுக்கு தேவை எல்லாமே வந்து தமிழ் மொழி மேல ஒரு ஒரு மரியாதையின்மை, ஒரு மதிப்பின்மை தான் முக்கியமான காரணம். மற்றபடி ஆங்கில தலைப்பு வச்சாதான் படம் ஓடும், ஆங்கில தலைப்பு வச்சாதான் ஓடிடி வாங்கும், ஆங்கில தலைப்பு வச்சாதான் ஜனங்களுக்கு ரீச் ஆகும் சொல்றதெல்லாம் சுத்த பொய், அபாண்டம். இந்த பதிவு மூலம் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, நீங்க தமிழ் படம் எடுக்கிறீங்க, தமிழ் ஆடியன்ஸுக்காக எடுக்கிறீங்க, அதனால உங்க படங்களுக்கு முடிந்த வரையில் தேவைப்படும் பட்சம் தவிர்த்து முடிந்த வரையில தமிழ்ல தலைப்பு வைங்க. அதே மாதிரி தமிழக அரசுக்கும் நான் வைக்கிற ஒரு கோரிக்கை என்னன்னா, நீங்க மீண்டுமே அந்த பழைய திட்டத்தை கொண்டு வாங்க. தூய தமிழ்ல தலைப்பு வைக்கிற படங்களுக்கு நீங்க வரி விலக்கு கொடுங்க, சலுகை கொடுங்க, மானியம் கொடுங்க. இந்த இது மாதிரி செய்வதன் மூலம் குறைந்தபட்சம் திரைப்படங்களிலாவது நம்முடைய தமிழ் நிலைநிறுத்தப்படும், வாழும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.